அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பில்லோ கவர் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நீளம் இருபத்தி நாலு சென்டிமீட்டர், அகலம் பன்னெண்டு சென்டிமீட்டர் எடுத்துக்கோங்க. தையலுக்கு ஹாஃப் இன்ச் அது கால் இன்ச் விட்டுக்கோங்க. சரியா? இது மாதிரி ஒரு டயக்ராம் போட்டுக்கோங்க. ஸ்கேல் வச்சு நீளம் இப்படி இருக்கணும், அகலம் இப்படி இருக்கணும். ஓகேவா? இதே மாதிரி டயக்ராம் போட்டுக்கோங்க. போட்டு கிளாத்தில் இந்த அளவுகளை எப்படி எடுத்து ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகேவா? இது மாதிரி ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. கிளாத்தை எடுத்து டபுளாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. டபுளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அந்த ஃபோல்டிங் பக்கம் நம்ம சைடு இருக்கணும். ஓகேவா? ஆப்போசிட் பக்கம் ஓப்பன் பக்கமாக இருக்கணும். நல்லா கவனித்து பாருங்கள். ஃபோல்டிங் பக்கம் நமக்கு, ஆப்போசிட் பக்கம் ஓப்பன் பீஸாக இருக்கணும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம டயக்ராம் போட்டோம்ல, அந்த பேப்பரை எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரை எடுத்து நீங்கள் எப்படி டயக்ராம் போட்டு ப்ளேஸ் வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீளம் இந்த பக்கமும் அகலம் இந்த பக்கம் இருக்க மாதிரி, ஆப்போசிட் பக்கம் இருக்க மாதிரி. ஓகேவா? இப்போ நீளங்கிற பக்கத்தில் நம்ம ஃபோல்ட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஹைட் நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? அகலங்கிறது ஹைட், அகலங்கிறதும் நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா, டேப் எடுத்து நீளம் வந்து இருபத்தி நாலு சென்டிமீட்டர் வச்சுக்கிறோம். அதை வச்சு மார்க் பண்ணிப்போம். மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஒரு அரை இன்ச் ஆர் கால் இன்ச் தையலுக்கு உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஆப்போசிட் பக்கம் பன்னெண்டு சென்டிமீட்டர் எடுத்துக்கிறோம். ஓகேவா? பன்னெண்டு சென்டிமீட்டர் எடுத்து குறிச்சிக்கிறோம். குறித்து இதை ஸ்கேல் எடுத்து நீங்கள் லைன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பாருங்கள் எப்படி லைன் பண்ணி பாருங்கள். இது மாதிரி லைன் பண்ணிக்கோங்க. லைன் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை கட் பண்ணிக்கணும். நான் எப்படி லைன் பண்ணுறேன்னு பாருங்கள். ஓகேவா? இப்போ லைன் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இன்ச் விட்டோம்ல, அது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் லைன் பண்ணுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. நான் ஒயிட் கிளாத்துங்கிறனால டார்க்காக மார்க் பண்ணால் டார்க்காக தெரியுங்கிறனால லைட்டாக தான் மார்க் பண்ணுறேன். கொஞ்சம் கவனித்து பாருங்கள். இதை இப்போ கட் பண்ணிக்கலாம். சிசர் எடுத்து அந்த தையலுக்குன்னு விட்டோம் பார்த்தீங்களா, அந்த இதோடு சேர்த்து கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுத்ததும் நீங்கள் கிளாத் வாங்கணும், அதில் தைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. வீட்டில் யூஸ் பண்ணாத கிளாத் நிறையா வச்சுருப்போம் கண்டிப்பாக. அந்த மாதிரி கிளாத் எடுத்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிளா பழைய கிளாத்லலாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பில்லோ கவர் வாங்கி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் இந்த அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு நீளம் வேணும்னா கூட்டிக்கலாம், அகலம் வேணும்னா கூட்டிக்கலாம். தையலுக்கு மட்டும் கால் இன்ச் ஆர் அரை இன்ச். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு தைக்கலாம் வாங்க, எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கிளாத் இந்த மாதிரி எடுத்து எந்தெந்த சைடு ஓப்பனில் இருக்கோ அது எல்லா சைடும் சிங்கிள் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. சிங்கிள் ஃபோல்டு இப்படி மடக்கி அதை ஸ்டிச் பண்ணுங்கள். மெதுவாக ஸ்டிச் பண்ணுங்கள். ஆல்ரெடி உங்களுக்கு ஸ்ட்ரைட் லைன் கொடுத்து தைக்க சொன்னேன் பார்த்தீங்களா போன வீடியோவில், அதே மாதிரி தான் இதுவும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே அந்த ஓப்பனாக இருக்க பகுதி எல்லாத்துலேயுமே நீங்கள் இந்த மாதிரி சிங்கிள் ஃபோல்ட் பண்ணி நாலு சைடும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பாருங்கள் நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு பார்த்தாவே உங்களுக்கு புரியும். சிங்கிள் ஃபோல்ட் பண்ணி இதே மாதிரி மெதுவாக தைச்சிக்கோங்க. இதே மாதிரி பண்ணிக்கோங்க. எல்லா சைடும் அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லா சைடும் கால் இன்ச் அளவுக்கு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இதை நம்ம வந்து சிங்கிள் ஃபோல்டாகவும் பண்ணலாம், டபுள் ஃபோல்டாகவும் பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க டபுள் ஃபோல்ட் பண்ணி ஒரே தையலாக விட்டுருவாங்க. நம்ம இப்போ பேசிக்காக இப்போ தான் கற்றுக்குறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்ட் பண்ணி அடுத்து திரும்ப ஒரு ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த பிசுரெல்லாம் தெரியாமல் நமக்கு நல்லா கரெக்டாக அக்யூரேட்டாக வரும். இப்போ ஃபோல்ட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் மேல் பாகத்தை மட்டும் விட்டுட்டு சைடுலேருந்து ரெண்டையும் ஜாயின் பண்ணி தைக்கணும். ஓகேவா? அந்த பாருங்கள், டபுள் ஃபோல்ட் பண்ணி காட்டுறேன். இதே மாதிரி ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு ஃபோல்டு பண்ணோம், இப்போ ரெண்டாவது ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தான். தையல் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பேசிக் விஷயத்தெல்லாம் தெரிஞ்சு இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நமக்கு நல்லா தைக்க வந்துடும். ஈஸியாக தையல் பழகிக்கலாம். நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் எல்லா பக்கமும் அதே மாதிரி சிங்கிள் ஃபோல்டு பண்ண எல்லா இடத்தையுமே டபுள் இன்னொரு ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு பாருங்கள். மேல் பாகத்தை மட்டும் ஓப்பனாக விட்டுட்டு அந்த சைடை அப்படியே பாருங்கள். இந்த பாகத்தை ஓப்பனாக விட்டு இதுலேருந்து ஸ்டிச் பண்ண பாருங்கள். இந்த ரெண்டு பீஸையும் சேர்த்து வச்சு ஒரு கால் இன்ச் அளவுக்கு நீங்கள் தைச்சா போதும். ஓகேவா? கால் இன்ச் அளவுக்கு ஸ்டிச் பண்ணுங்கள். பாருங்கள், லாக் ஸ்டிச் போட்டுக்கோங்க. எப்போவுமே நீங்கள் தையல் ஸ்டார்ட் பண்ணும்போது லாக் ஸ்டிச் போட்டால் தான் தையல் வந்து நமக்கு பிரியாது. நீங்கள் லாக் ஸ்டிச் போடாமல் நீங்கள் தைச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு இந்த தையல் பிரிஞ்சிட்டு வந்துடும். எல்லா சைடும் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. மேல் பாகத்தை மட்டும் விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ பாருங்கள், எல்லா சைடும் ஃபோல்ட் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த பாகத்தை மட்டும் விட்டுருங்க. இதில் தான் நம்ம உள்ளே பஞ்சு வச்சு நம்ம பண்ண போகிறோம். இந்த பில்லோ கவர் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் வீட்டில் அகலம் நீளம் கூட்டிக்கோங்க. எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா?